வணக்கங்க. வரலட்சுமி பூஜைக்கு கலசம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? கலசம் ரெடி பண்ணிட்டேங்க. இதுக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டோம். தண்ணி நிறச்சி வச்சாச்சு. இதில் வந்து மூணு சுத்தளவு நூல் கட்டிக்கலாம். நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். தேங்காய் ஃபஸ்ட்டு தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தடவைனா நல்லா ஒட்டிக்கும். இதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கலசத்தில் வச்சுக்கலாம். தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி கலசத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே போட வேண்டிய பொருளெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம், காயின் சேர்த்துக்கலாம், பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம், கல்கண்டு சேர்த்துக்கலாம், காதோல கருகுமணி சேர்த்துக்கலாம், எலுமிச்சம்பழம் ஒன்று சேர்த்துக்கலாம், ரிங்கு ஒன்று சேர்த்துக்கலாம். ரிங்குன்னு இல்லை, எந்த நகை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. கலசத்துக்குள்ளே சேர்க்கறது அஞ்சு பொருள் இல்லைன்னா ஏழு பொருளாக இருக்கணும். மாந்தலை இல்லைன்னா வெத்தலை ஏதோ ஒன்று வச்சுக்கலாங்க. வெத்தலை வச்சுட்டோம். இப்போ தேங்காய் வச்சிடலாம். அம்பாளோட முகத்தை வச்சு அதில் ரெடி பண்ணிக்கலாம். அம்பாள் முகத்தை வச்சு ரெடி பண்ணிட்டோங்க. அடுத்து வெளியில் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இலையில பச்சரிசி போட்டு வச்சுருக்குறோம். அதில் கலசம் வச்சிடலாங்க. இதுக்கப்புறம் சாமிக்கு அலங்காரம் பண்ணிக்கலாங்க.
இன்றைக்கி வியாழக்கிழமை, வியாழக்கிழமையே அம்பாளை வீட்டுக்கு அழைச்சிட்டோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.